இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பைசா மாஸ்டர் தமிழ்ல நீங்க பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா, 100 கோடி சம்பாதிக்கிறது எப்படின்னு சுந்தர் சார் போட்டிருந்த ஒரு வீடியோ. அதை நம்ம இப்பதான் பார்த்தோம். அதுல இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு எந்த வகையில பயன்படும், அதுல நம்ம என்ன டேக்கவே எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? அதுக்கு முன்னாடி சவுத் இந்தியன் பேங்கோட ஷேர் நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கீங்க. வாங்கி வச்சிருக்கவங்க வச்சுக்கலாமா வேணாமான்னு ஒரு குழப்பம். அந்த குழப்பத்துக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க உங்களோட முடிவு எடுங்க. சரியா? அது மட்டும் இல்லாம நான் இவ்வளவு எஃபர்ட் எடுத்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்குறேன்னா உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குற ஒரே ஒரு சன்மானம் என்ன, லைக். அந்த லைக்கை கிளிக் பண்ணுவீங்கிற நம்பிக்கையோட நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். சரியா? 100 கோடி ரூபாய் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு சுந்தர் சார் போட்டிருந்த வீடியோல அவர் ஒரு 4 பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருந்தார். இந்த 4 பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். அந்த பாயிண்ட்டை நீங்க எப்படி பார்த்தீங்க, அதை எப்படி நம்மளோட லைஃப்ல பயன்படுத்திக்கணும், அதுக்கப்புறம் இதுல இருந்து நம்ம என்ன டேக்அவே எடுக்கணுங்கிறத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சரியா? ஸோ அவர் சொன்ன முதல் பாயிண்ட் எக்ஸ்பெக்டட் சிஏஜிஆர், அடுத்தது டியூரேஷன், அடுத்தது சக்சஸ்ஃபுல் ட்ரேடருடைய குரோத் ரேட், அதுக்கப்புறமா ரிஸ்க் இன் ட்ரேடிங். இதுதான் நாளையும் சொல்லியிருந்தார். இந்த 4 பாயிண்ட்டை நான் இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ that உங்களுக்கு இதுல இருந்து என்ன கிடைக்குதுங்கிறத பார்ப்போம். ஓகே, ஒரு மாசத்துக்கு நம்ம எந்த பிசினஸ் பண்ணாலும் 2% ஆஃப்டர் டேக்ஸ் சொல்றேன், 2% ப்ராஃபிட் எடுத்தோம்னா ஒரு வருஷத்துக்கு 24% நம்மளால எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். 24% நம்ம எடுக்கிற மாதிரி இருந்தா நம்மளோட முதலீடு எது பண்ணியிருந்தாலும் அது 100 ரூபாய் முதலீடு பண்ணோம்னா 3 வருஷம் கழிச்சு அது 200 ரூபாய் ஆயிருக்கும், அதாவது 100% குரோ ஆயிருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் சொன்னார். பட் இது உண்மையா, இந்த கால்குலேஷன் கரெக்டா அப்படிங்கிறது நம்மளும் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி பார்ப்போம். அப்படி சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த சிஏஜிஆர் ஒரு 100 ரூபாங்கிறது 200 ரூபாய் ஆகணும்னா வருஷத்துக்கு 26% குரோத் கொடுத்தா அது அவர் சொல்ற மாதிரி டபுள் ஆகுதா அப்படின்னா எஸ், மேத்தமெட்டிக்கலா டபுள் ஆகுது. இது கரெக்ட். ஓகே, அடுத்தது அவர் சொன்ன பாயிண்ட் என்ன சொன்னா டியூரேஷன். இப்போ இன்னைக்கு வந்துருமா நாளைக்கு வந்துருமாங்கிற அந்த விஷயத்துல அவர் என்ன சொல்றாருன்னா இந்த கான்செப்டை ஒரு 30 வருஷத்துக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்றாரு. அப்படி 30 வருஷத்துக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணி சொல்றதா இருந்தா அது உண்மையிலேயே ஒர்க் ஆகுதா நாமளும் நம்மளோட எக்ஸல்ல போட்டு பார்ப்போம். சரியா? ஸோ முதல் வருஷம் நமக்கு நான் என்ன மென்ஷன் பண்ணிங்கன்னா 0.1ன்னு போட்டிருக்கேன். 0.1ங்கிறது 10 லட்சத்தை வந்து நம்ம கோடியில மாற்றும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது 0.1 அப்படிங்கிறது வந்துடும். அதாவது 0.1 க்ரோஸ். அப்போ நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் ஒரு மிடில் கிளாஸ் இல்லை அபோவ் மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க இன்வெஸ்ட் பண்றதா அவர் சொன்ன பாயிண்ட். அப்படி போட்டு மேத்தமெட்டிக்கலாக கால்குலேட் பண்ணோம்னா ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு முறையும் அது டபுள் ஆகுது உண்மைன்னா முதல் 3வது வருஷம் உங்களுக்கு அது 20 லட்சமும் ஆகணும், அடுத்த 6வது வருஷம் 40 ஆகணும் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் அந்த எக்ஸல்ல உங்களுக்கு போட்டு காட்டுறாரு இல்லையா? இதுவும் கிளியர். அப்போ இது மாதிரி நம்ம பண்ணிட்டே வரும்போது 30வது வருஷம் எவ்வளோ வருது? 102. ஸோ 102C வருது. இது வந்து மேத்தமெட்டிக்கலாக போட்டால் வரும். ஏன்னா உண்மை அதுதான். யாராக இருந்தாலும் ஒரு மேக்ஸ் போகிறது ரொம்ப ஈஸி. உண்மையிலேயே இதை போய் லைஃப்ல அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னா அது ரொம்ப சிரமமான விஷயம். உண்மையிலேயே அச்சீவ் பண்ண லிஸ்ட் எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
கரெக்டா? சரி, ரைட். நம்ம வந்து என்ன பார்க்கணும்னா சொன்னது உண்மையா மட்டும்தான் பார்க்கணும். அதுக்காக நம்ம இப்போ வெரிஃபை பண்றோம் இல்லையா? இந்த மேத்ஸ் கரெக்டான்னு கேட்டா எஸ், இந்த மேத்தமெட்டிக்ஸ் கரெக்ட். ஓகே, அடுத்தது அவர் சொன்னது என்னன்னா ரிஸ்க் இன் ட்ரேடிங். இந்த ட்ரேடிங்ல வந்து பார்த்தீங்கன்னா செபியே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரேடர் F&O இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரேட் பண்ணக்கூடியவங்க 91% மக்கள் கேபிட்டலை லாஸ் பண்றாங்க. எதை லாஸ் பண்றாங்க? தன்னுடைய கொண்டு வந்த கேபிட்டலையே லாஸ் பண்ணிட்டு வெளியே போறாங்க. அதாவது 2025க்கு எடுக்கப்பட்ட சர்வே, அதுக்கு முன்னாடியே எடுத்திருக்காங்க. இப்போ 2025ல 91% மக்கள் என்ன பண்றாங்க? லாஸ் மேக்கரா இருக்காங்க. அப்ப ப்ராஃபிட் மேக்கர் யாரு? ப்ராஃபிட் மேக்கர்னு பார்த்தீங்கன்னா 9% மக்கள் தான். இன்னும் எவ்வளவு ப்ராஃபிட்னு சொல்லலை நான். ப்ராஃபிட்னா ஒரு 10 ட்ரேட் பண்றாங்கன்னா ஒரு 5 ட்ரேட் ப்ராஃபிட் வரும், 5 ட்ரேட் லாஸ் வரும், அப்படி எல்லாம் கலந்து தான் ஒரு ப்ராஃபிட் மேக்கரும் வருவாங்க. ஆனா அந்த லாஸ் மேக்கர்னு பார்த்தீங்கன்னா 91% எதை லாஸ் பண்றாங்க? அவங்களோட கேபிட்டலே லாஸ் பண்ணிட்டு போறாங்க. அதனால ட்ரேடிங்ல ஏன் நான் முதல்ல இருந்து சொல்றேன் ட்ரேடிங் வேணாம் ட்ரேடிங் வேணாம், அது ஒருத்தரோட பாக்கெட்ல இருக்கிற பணத்தை எடுத்து இன்னொருத்தரோட பாக்கெட்ல லோட் பண்ற வேலையை செய்யும் அப்படிங்கிறதுனால தான் அது வேண்டாம் அப்படின்னு பல பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். எனிவே அது ரெண்டாவது, அது அவருடைய ப்ரொஃபஷன், நம்ம அதை போய் எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? ரைட். அடுத்தது நம்ம பார்க்க போறது சக்சஸ்ஃபுல் ட்ரேடர் எவ்வளவுதான் அச்சீவ் பண்றாங்க. அதாவது 9% வந்து சக்சஸ்ஃபுல் ஆகுறாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. பட் அந்த 9% மக்களும் எவ்வளவு பர்சன்டேஜ் சிஏஜிஆர் மெயின்டைன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் இந்த வீடியோல சொல்லல, இதுக்கு முன்ன பின்ன இருக்கக்கூடிய சில வீடியோஸ்ல நான் சொன்னது என்னன்னா, ஒரு வருஷத்துக்கு செலவெல்லாம் போக ட்ரேடர் 25% ஆவரேஜா ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னார். அதாவது சக்சஸ்ஃபுல் ட்ரேடர் சொல்றேன், இன்னமும் லாஸ் மேக்கர் இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. சக்சஸ்ஃபுல் ட்ரேடருடைய பர்சன்டேஜே பார்த்தீங்கன்னா 25% தான் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த 4 பாயிண்ட் அவர் மென்ஷன் பண்ண விஷயம். நம்ம வந்து ட்ரேடராக இருந்தால் தான் பெரிய ஆள் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு டெம்ப்ட் கிரியேட் பண்ணுது. பட் இதெல்லாம் வந்து டெம்ப்ட் பண்ணி உள்ளே எடுத்துட்டு போய் கடைசியில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 91%ல நீங்கள் லேண்ட் ஆயிட்டீங்கன்னா ஸோ லூசராக மாறிடுவீங்க இல்லையா? அந்த ரிஸ்க்கு தான் நம்ம இப்போ திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் லூசர் ஆகணுமா சக்ஸஸ்ஃபுல் ஆகணுமான்னு உங்கள் கையில் கிடையாது, உங்கள் சுச்சுவேஷன் எதை வேணால் ஆக்கலாம். ஓகே, ஒருவேளை இதே விஷயத்த நம்ம ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு மேட்ச் பண்ண முடியுமா அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவோம், கண்டிப்பாக இது மேட்ச் பண்ண முடியாது. எஸ், நானும் ஒத்துக்கிறேன், இது வந்து 100% மேட்ச் பண்ண முடியாது. ஆனால் இது மேட்ச் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டியாவது இருக்கா அப்படின்னு போட்டு பார்ப்போம். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன சொன்னாரு, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் 3 வருஷத்துல உங்களுக்கு 2 டைம்ஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டட் சிஏஜிஆர் வந்துடும். அதாவது இந்த பிசினஸ் நீங்க கரெக்டாக போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், அப்படி தானே சொன்னாரு. அப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு இந்த பாசிபிலிட்டி இருக்கான்னு 1-2 ஸ்டாக்ஸ் எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கா, ஏன்னா ஷேர்லேயும் அது மாதிரி நடக்குமா லாங் டேர்முக்குன்னு பற்றி பார்க்கணும் இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 100 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு ஷேரு 200 ரூபாய் வளரணும் வித்தின் 3 இயர்ஸ் பீரியட்ல. அப்படி ஏதாவது நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் எடுத்து பார்க்குறோம். லாஸ்ட் 3 இயர்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 604 ரூபாய் இருந்தது. 604 ரூபாயிலேருந்து இப்போ என்ன ஆயிருக்கு, 980 ரூபா கிட்டத்தட்ட வந்திருக்கு. ஆனால் இதோடைய க்ரோத் ரேட் பார்த்தீங்கன்னா போன 3 வருஷத்துல வெறும் 2 சம்திங். ஸோ இது வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய குரோத் இல்லை. ஓகேவா? இப்போ நாம என்ன பண்ணுவோம், வேற ஒரு சில ஸ்டாக்ஸ் எடுத்து பார்ப்போம். அதில் கரூர் வைஸ்யா பேங்க் செக் பண்ணி பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி 93 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு 186 ரூபாய் ஆயிருக்கணும். பட் அது 252 ரூபாய் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை நோட் பண்ணிக்கோங்க. இதில் போய் நாளைக்கே இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. இது மாதிரியான விஷயங்கள் என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்லித்தரேன். அடுத்தது இன்னொரு ஸ்டாக் ஏதாவது செக் பண்ணுவோம். பாரதி ஏர்டெல். இந்த கம்பெனியோட ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 2097 ரூபாய் இருக்கு. ஸோ 2 டைம்ஸ்க்கு மேலே ஆயிருக்கா அப்படின்னா எஸ், மோர் தென் 2 டைம்ஸ் ஆயிருக்கு. Okay right. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அசோக் லேலாண்ட் எடுத்து பார்ப்போம். இப்போ இருக்கிற அந்த ஷேர் ப்ரைஸ் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்ததுன்னா 70 ரூபா இருந்தது. இன்னைக்கு 173 ரூபா வந்திருக்கு. ஓகே, இது கிட்டத்தட்ட 150% குரோத். இதெல்லாம் நடந்து முடிஞ்சது. ஆனால் இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம்னா, history may not be repeated. அப்படின்னா என்னன்னு புரியுதா? நடந்து முடிந்ததை வச்சு இதுதான் நடக்க போகுதுன்னு நீங்க எதிர்காலத்தை கணிக்கவே முடியாது. ஆனா இங்க என்ன நீங்க கத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். இது என்ன கத்துக்கலாம்னா, ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த ஸ்டாக் பிரைஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு 2 டைம்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயத்தை போய் நீங்க வெரிஃபை பண்ணணும். என்ன காரணத்தினால இந்த ஸ்டாக் 3 வருஷத்துல டபுள் ஆச்சு, இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா நகர்ந்து நகர்ந்து போய் உங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ண ஹெல்ப் பண்ணும் இல்லையா? அந்த புரிதல், அதை நீங்க கத்துக்கிற விதம் இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்து பாயிண்ட் பண்ணி வரேன். அப்போனா நீங்க என்ன சொல்லலாம், ஃபண்டமெண்டல்ஸ் போய் பார்க்கலாமா, ஃபண்டமெண்டல்ஸ்ல வச்சு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா எஸ். நீங்க எதை ஃபண்டமெண்டல் சொல்றீங்க? ஃபண்டமெண்டல்னா என்ன தெரியுமா? பேஸ்மெண்ட், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க எதையெல்லாம் பேஸ்மெண்ட்னு பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க ஒரு 3 பாயிண்ட் பார்க்கலாம், நான் ஒரு 3 பாயிண்ட் பார்க்கலாம், வேற சிலர் இன்னும் சில 3 பாயிண்ட் பார்க்கலாம். ஸோ ஃபண்டமெண்டல் ஒவ்வொருத்தரை பொறுத்தும் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொரு கம்பெனிக்கு நீங்க எதையெல்லாம் பாக்குறீங்கிறத மாறுபடும். நான் என்னென்னலாம் உங்களுக்கு இந்த ஃபண்டமெண்டல்ஸ்ல முக்கியமான விஷயத்தை சொல்றேங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்களுக்கு எதிர்காலத்துல ஒவ்வொரு ஸ்டாக்கையும் இப்படி நம்ம பார்க்க கத்துக்கிறோமா அப்படிங்கிறது தான் விஷயம். ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னா பொதுவாக எல்லாரும் நினைக்கிறது ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்ஸ் பார்க்கறது. அந்த கம்பெனி எப்படி க்ரோத் வந்திருக்கு, போன 10 வருஷமா எப்படி வந்திருக்கு, எவ்வளோ கேபிட்டல் போட்டிருக்காங்க, எவ்வளோ ஈக்விட்டிஸ் இருக்கு, அர்னிங் பர் ஷேர் என்ன, இதெல்லாம் பார்க்கறது வந்து ஃபினான்ஷியல்ஸ். ஓகே, இதெல்லாம் ஃபண்டமெண்டல் கிடையாது. பட் ஃபண்டமெண்டலோட ஒரு பார்ட் இதை நம்ம பார்க்கறது. அடுத்தது நீங்க பார்க்க வேண்டியது பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுவோம். அவங்க எந்தெந்த வருஷம் எவ்வளோ பர்சன்டேஜ்ல இம்ப்ரூவ்மெண்ட் காட்டிட்டு வராங்க, அவங்க என்ன ப்ராடக்ட் விற்கிறாங்க, அது டிமாண்ட் எவ்வளோ இருக்கு மார்க்கெட்ல, எதிர்காலத்தில் அவங்க எவ்வளோ தூரம் பிஸ்னஸ் பண்ண முடியும், இதெல்லாம் வந்து பிஸ்னஸோடைய பெர்ஃபார்மன்ஸ்ல வரும். இதுவும் ஃபண்டமெண்டல்ல தான் வரும். பீயிங் அஸ் பிகினர் நீங்க இதெல்லாம் நோட் பண்ணியே இருக்க மாட்டீங்க. ஏன்னா எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இதெல்லாம் பார்ப்பாங்க. பட் பிகினரா இருக்கவங்க இதையும் பார்க்கணுமானா எஸ், இதுவும் ஒரு பார்ட் எதுல ஃபண்டமெண்டல்ல. அடுத்தது பார்க்க வேண்டியது, ஒரு கம்பெனியில ரெப்புடேஷன் ரொம்ப முக்கியம். அந்த கம்பெனிக்கு மக்கள் மத்தியில் ஒரு ரெப்புடேஷன் இருக்கணும். இந்த கம்பெனியா நல்ல கம்பெனிப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெப்புடேஷன் இல்லாத கம்பெனியில நீங்க இன்வெஸ்ட் பண்றது கூட உங்களுக்கு ஆபத்து தான். நான் அதையெல்லாம் பார்ப்பேன். ரெப்புடேஷன் இல்லாத கம்பெனி நிறைய லாபமே கொடுத்தா கூட நான் இன்வெஸ்ட் பண்ணுவேனான்னு கேட்டால் டவுட் தான், நான் பண்ண மாட்டேன்.
சரிங்களா? ஸோ இதை நான் நிறைய என்கிட்ட பேசினவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்கிட்ட பேசினவங்க கிட்ட நான் பேசும்போது இதை முக்கியமாக சொல்லுவேன். ஓகே, அடுத்தது டிசிப்ளின். டிசிப்ளின் அப்படிங்கிறது நான் பொதுவாக என்ன சொல்வேன், இன்வெஸ்டருக்கு டிசிப்ளின் வேணும்னு சொல்லுவேன். இன்வெஸ்ட் பண்ணுறவங்க எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், டிசிப்ளின்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதை தாண்டி அந்த கம்பெனியோட நிர்வாகத்துக்கு டிசிப்ளின் வேணும்ன்ற நான். தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, அப்புறம் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளே கொண்டு வர்றது, அப்புறம் நிறைய ஃபைன் வாங்குறது. புரிஞ்சுக்குங்க, நிறைய ஃபைன்ஸ்லாம் போடுவாங்க செபிலையோ இல்லை ஆர்பிஐலையோ. இந்த மாதிரி விஷயங்கள்ல சில தவறுகள் செய்யும்போது ஃபைன் பெனால்ட்டிஸ்லாம் வரும். அதையும் நீங்கள் ட்ராக் பண்ணணும். ஓகேங்களா? நியூஸே வந்துடும். நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணுங்க, என்னென்னலாம் செபி ஃபைன் போட்டிருக்காங்க, ஆர்பிஐ ஃபைன் போட்டிருக்காங்க, செக் பண்ணி பாருங்களேன். எல்லா பேங்க்குகளுக்கு பேரும் வரும். ஸோ இந்த மாதிரி டிசிப்ளின் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிக்கு வேணும். அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது இன்வெஸ்டர் கம்ஃபர்டபிலிட்டி. எந்த ஒரு நிறுவனத்துல இன்வெஸ்டர் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த எப்படி பார்க்கலாம்னா, அந்த சார்ட் இருக்கு இல்லையா, 3 வருஷம் 4 வருஷம் 10 வருஷம் சார்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பையிங் செல்லிங்ல வேரியேஷன்ஸ் பெருசாக இருக்காது. அப்படி வேரியேஷன்ஸ் இருக்கவே கூடாதுன்னு நான் சொல்லலை. அதோடைய வாலட்டிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அது இன்வெஸ்டர் கம்ஃபர்ட் கிடையாதுன்னு அர்த்தம். சரிங்களா? எல்லா கம்பெனியும் ஒரு சில நேரம் மார்க்கெட்டே மொத்தமாக கீழே விழும்போது இதுவும் இறங்கும், நான் அதை சொல்லலை. பொதுவாக மார்க்கெட் நார்மலாக நிஃப்டி இப்படி போயிட்டு இருக்கும்போது, ஆனால் இந்த ஒரு கம்பெனி மட்டும் மேல் நோக்கியோ கீழ் நோக்கியோ போகும்போது இன்வெஸ்டருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்கிறத நீங்கள் அங்கே புரிஞ்சுக்கலாம். ஸோ இதை கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்தது லாஸ்ட் பாயிண்ட்டு, கஸ்டமர் ப்ரைடு. இது என்னது, இது புதுசாக இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு ப்ராடக்ட்டுக்கு மக்கள் வந்து கம்பெனிக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், ஆனால் அந்த கம்பெனி நான் ப்ராடக்ட் வாங்குவேனா, அப்படி வாங்குற ப்ராடக்ட்டை நான் கௌரவமாக பெருமையாக வெளியே சொல்லிப்பேனா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் ஒரு வாட்ச் வாங்குறீங்க, ஓகே, அப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணலாம், ஃபாஸ்ட் ட்ராக் வாங்கணும் சொல்லலாம் இல்லையா? அப்போ நீங்கள் ஃபாஸ்ட் ட்ராக் வாங்கணும்னா அந்த ஃபாஸ்ட் ட்ராக் மேலே உங்களுக்கு வந்து ஒரு பெருமை இருக்கு இல்லையா? அந்த ஃபாஸ்ட் ட்ராக் வாட்ச் நம்ம கட்டிக்கிறது ஒரு பெருமை அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு ட்ரெஸ் வாங்கும்போது நான் இந்த பிராண்டு ஷர்ட் வாங்கணும், இந்த ஷூ வாங்கும்போது இந்த பிராண்டில் வாங்கணும் அப்படின்னு பிராண்டிங்லாம் பார்ப்போம். பெருமை, ஒரு மக்களுக்கு அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது மூலமாக ஒரு பெருமை வேணும். ஈவன் ராயல் என்ஃபீல்டு எடுத்துக்கங்க. நீங்கள் ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து எவ்வளோ இன்னைக்கு ஃபேன் பேஸ் இருக்குது தெரியுமா? ஸோ இது மாதிரி ஒரு விஷயமும் நீங்கள் கவனிக்கணுமானா நல்லது கவனிச்சா. மற்ற எல்லா பாயிண்ட்ஸும் வீக்காக இருந்து வெறும் இந்த பெருமையை மட்டும் வச்சுக்கிட்டும் கூட பிரயோஜனம் இல்லை, அதையும் சொல்லிடுறேன். எல்லாமே இருந்து இந்த பெருமையும் இருந்துச்சுன்னா இன்னும் லாங் டேர்ம்க்கு இந்த கம்பெனிங்கெல்லாம் உங்களுக்கு கம்ஃபர்ட் கொடுக்கும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு சொல்ல வந்தேன். அப்போது இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, டபுள் ஆக போகிற கம்பெனியை தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் தேவைப்படுது. ப்ராப்பரான ட்ரைனிங் நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கிறது மூலமாக நீங்கள் என்ன ஆகுறீங்க, ஸ்கில்டு இன்வெஸ்டராக மாறுறீங்க. அப்போ நீங்கள் சரியான ஸ்டாக்ஸை தேர்வு செய்யறது மூலமாக, நல்ல ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய ஸ்டாக்ஸை தேர்வு செய்யறது மூலமாக உங்களோட டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு அது உதவியாக இருக்கும். இது புரிஞ்சிருச்சா? அடுத்தது, நீங்கள் ட்ரேடிங் மாதிரியான விஷயத்துல தான் வந்து பெரிய ஆள் ஆக முடியும், அப்படி ஆக முடியுன்ற ஒரு கற்பனை வச்சிருந்தீங்கல்ல, அது இல்லைங்கிறத நீங்கள் உடைக்கணும்.
உடச்சி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நல்ல சேஃப்டி இருக்குது, லாங் டேர்ம் நம்ம போகிறது மூலம் நல்ல இன்கம் எடுக்க முடியுங்கிற நம்பிக்கையை நீங்கள் இது மேலே வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பர்டிகுலர் வீடியோவை நான் உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். சரியா? அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தில் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம் கான்ஃபிடன்ஸ் ஆன் லாங் டேர்ம். ஏன்னா ட்ரேடிங்கை விட சேஃப்டி எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. ட்ரேடிங்ல வந்து உங்களுக்கு லாஸ் இருக்கு. நீங்க சொல்லுங்க, யாராவது 20 வருஷம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேடிங் மாதிரி பணத்தை தொலைச்சவங்க யாராவது இருப்பாங்களா? ரேரா இருக்கலாம், ஒரு 1 or 2% ஏதோ தெரியாம கவனக்குறைவில் ஏதோ தவறு நடந்திருக்கலாம், இல்லவே இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா ஒரு ப்ராப்பரா உங்களை போல ஒரு பேசிக்கான நாலேஜ் இருந்தா நீங்க அச்சீவ் பண்ண முடியுமா முடியாதா? அதுதான் நான் கேட்கறேன். நம்ம 100 கோடி அச்சீவ் பண்றது முக்கியம் இல்லை, லாங் டேர்ம் அப்படிங்கிறது ட்ரேடிங்கை விட பெஸ்ட்டுங்கிற கான்ஃபிடன்ஸை மட்டும் வச்சா போதும், உங்க க்ரோத்து எங்கேயோ போய் நிற்கும். புரியுதா? அதனால தான் பை செல் பை செல் ஸ்டாக்கை வாங்கி வாங்கி விற்கிறது இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. ப்ராப்பராக கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு எந்த கம்பெனி ப்ராப்பர்னு தெரியுதோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிறைய கம்பெனியும் வச்சுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஒரு 20 கம்பெனி செலக்ட் பண்ணி ப்ராப்பராக படித்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்கள் டார்கெட் 100 கோடி அச்சீவ் பண்ணுறீங்களோ இல்லையோ, பாதி கிணறா தாண்டலாம்ல. 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறது வந்து டார்கெட் கிடையாது. எந்த டெஸ்டினேஷன் போய் சேரணுமோ அங்கே சேஃபாக போய் சேரணுங்கிறது தான் டார்கெட்டு. அங்கே டார்கெட் அச்சீவ் பண்ண முடியுமானா ட்ரேடிங்கை விட லாங் டேர்ம் ஃபார் பெட்டர் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் ரெடி பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. அடுத்தது stay happy with your investment அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி உங்கள் எல்லாருக்கும் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஜாயின் பண்ணணும்னு விரும்புகிறவங்க லேட் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா இப்போ 27வது கம்யூனிகேஷன் லெட்டர் போகும்போது நிறைய சர்ப்ரைசிங்கான விஷயங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நாம அடுத்து பார்க்க போகிற முக்கியமான வீடியோ என்னன்னா, இந்த டிசிஎஸ் லாஸ்ட் 1 இயராகவே பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் உங்களுக்கு நெகட்டிவ் நோக்கி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 15 மாசமா நான் நோட் பண்ணியிருக்கேன். 4500 ரூபாய் இருந்த ஸ்டாக் பிரைஸ் இன்னைக்கு கிட்டத்தட்ட 3280 ரூபாய் வரைக்கும் வந்தாச்சு. அப்ப இதனால இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, இந்த ஸ்டாக்கை நம்ம வச்சுக்கலாமா வேணாமா, இன்னும் எத்தனை வருஷம் ஆகும் இது சரியாகிறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எப்படி நம்ம சவுத் இந்தியன் பேங்க்கு அனலைஸ் பண்ணுமோ அதே மாதிரி கம்ப்ளீட்டா 360 டிகிரியில நம்ம அனலைஸ் பண்ண போறோம். கண்டிப்பா பாருங்க. நான் எப்பவுமே சொல்றது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு காசு பணம் கொடுத்து உதவி செய்யறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஐடியா சொல்லி கொடுங்க, அவங்க லைஃப்ல மேலே வருவாங்க. சரியா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.